Bhagyalakshmi serial today episode என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். கணேஷ் மறுபடியும் மறுபடியும் அமிர்தா கிட்ட வந்து ரொம்ப ரொம்பவே ஃபீல் பண்ணி அமிர்தா நீ வந்துடு வந்துடுன்னு சொல்லிட்டு ரொம்பவே டார்ச்சர் பண்ணிட்டு இருக்காங்க. அமிர்தா எதுவும் பேசாம அழுதுகிட்டே போயிட்டு எழிலோட பின்னாடி நிற்கிறாங்க. எழில் ஒரு பக்கம் ஃபீல் பண்ணி கண்ணத்துல எல்லாம் அடிச்சுட்டு அழுதுட்டு இருக்காங்க. அப்ப கோபி போயிட்டு எழில் எதுக்காக அழுதுட்டு இருக்க, உனக்கு துணையா நாங்க எல்லாரும் இருக்கோம், அப்புறம் எதுக்காக நீ அழுதுட்டு இருக்க, அப்படியெல்லாம் நீ அழாதன்னு சொல்லிட்டு சமாதானப்படுத்திட்டு இருக்காங்க. உடனே எழில் கோபியை கட்டி பிடிச்சி பயங்கரமா ஃபீல் பண்ணி என் வாழ்க்கை மட்டும் ஏன்பா இப்படி இருக்குன்னு சொல்லிட்டு ரொம்ப ரொம்பவே ஃபீல் பண்ணி எல்லாம் அழுதுட்டு இருக்காங்க. நீ எதுக்கும் கவலைப்படாதன்னு பேசிட்டு இருக்கும்போது உடனே நிலா பாப்பா நீ வாடான்னு சொன்னதும் எழில போய் கட்டி பிடிச்சிக்குது நிலா பாப்பா. உடனே நிலா நீ என்னதான் அப்பான்னு கூப்பிடணும், நீ என்கிட்ட தான் வரணும்னு சொல்லிட்டு எல்லாம் பேசிக்கிட்டு இருக்காங்க. உடனே நம்ம கணேஷ் போயிட்டு எப்படி அவக்கில என்கிட்ட வாங்க முடியுன்றது எனக்கு தெரியும்னு சொல்லிட்டு குழந்தைய வாங்க ட்ரை பண்றாங்க. உடனே கோபி வந்து ஒழுங்கு மரியாதையே போயிடு, என்ன நினைச்சிட்டு இருக்க நீ, அவ ரெண்டு வருஷமா உனக்காக காத்துட்டு இருந்தா நீ செத்து போயிட்டு நினைச்சு அவளுக்கான ஒரு லைஃப் அவ வாழ ஆரம்பிச்சுட்டு அமிர்தா இப்ப அவ எங்க வீட்டு மருமக, உன்னால என்ன பண்ண முடியுமோ பண்ணுங்க, இல்லைன்னா போலீஸை கூப்பிடுவேன்னு சொன்னது கணேஷ் தானே போலீஸை தானே கூப்பிடுங்க, இன்னும் கொஞ்ச நேரம் விட்டா நானே போலீஸை வர வைப்பேன்னு சொல்லிட்டு பேசிக்கிட்டு இருக்காங்க. இதை கேட்டதும் பயங்கரமா கோவப்படுறாங்க. சரி நீங்க என்னதான் முடிவு எடுக்கிறீங்க அதெல்லாம் எனக்கு தெரியாது, எனக்கு என்னுடைய அமிர்தா வந்தே ஆகணும்னு சொல்லிட்டு இருக்காங்க. அமிர்தா வந்து உன் கூட தான் என்னால வர முடியாதுன்னு சொல்லிட்டு பயங்கரமா ஃபீல் பண்ணிட்டு அழுதுகிட்டே வந்து மாடிப்படி ஏறிடுறாங்க. உடனே தாத்தா வந்து டேய் நிறுத்துடா, நானும் போனா போகட்டும்னு விட விட ஓவரா போயிட்டு இருக்க, இப்போ உனக்கு என்னடா பிரச்சனைன்றாங்க. எனக்கு என்னுடைய அமிர்தா வேணும், அவ உன் கூட எல்லாம் வாழ மாட்டா, அதை அவ சொல்லட்டும், நீங்க யாரும் சொல்லாதீங்க, அமிர்தா சொன்னா அதை நான் ஏத்துக்கிறேன்னு சொன்னதும் இங்க பாருடா நீ வந்து உயிரோட இத்தனை நாளா செத்து போயிட்டு நினைச்சிட்டு இருந்த, இத்தனை நாளா இல்லாதவன் உயிரோட வந்திருக்காளேன்னு நினைச்சு அவ பயங்கர ஷாக்கிங்ல இருக்கா, அதனாலதான் அவளால எதுவும் பேச முடியலன்னு சொன்னதும் அப்படியா அப்படின்னா இருக்கட்டும் பரவாயில்ல, எனக்கு சந்தோஷம் தான், ஏன்னா அமிர்தம் வந்து நான் ஷாக்கிங்ல இருக்கன்றதுக்காக இருக்கா, ஒரு மாசமா நான் பொறுத்துட்டு இருந்தேன், இன்னும் ஒரு வாரம் நான் பொறுத்துக்கிறேன், மறுபடியும் வருவேன், அமிர்தா கிட்ட நான் கேள்வி கேட்பேன், அதுக்கு அவ பதில் சொல்லணும், அவ என் கூட வந்தே ஆகணும்னு சொல்லிட்டு கணேஷ் அங்கிருந்து போனதும் என்ன பண்றதுன்னு தெரியாம ஆளுக்கு ஒரு பக்கம் ரொம்பவே டென்ஷன்ல உட்காந்துட்டு இருக்காங்க. எழில் ரொம்பவே மனசுடைஞ்சு போய் உட்காந்துட்டு இருக்காங்க. எழிலால எதுவுமே பேச முடியாம பயங்கரமா ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. அதோட இந்த எபிசோட முடிச்சிருக்காங்க. இனி வர போற எபிசோட்ல என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுது வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.